பாஸ்கர ராயர் ஒருத்தரிடம் கடன் வாங்கியிருந்தார். அந்த கடன்காரன் வந்து ரொம்பவும் பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தான். அன்று அவர் அம்பிகை உபாசனையில் ரொம்ப லயித்திருந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் திரும்ப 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 ஒரே நாமாவளியை ஜபித்து கொண்டிருக்கிறார். அபர்ணாயி நமஹா அபர்ணாயி நமஹா அப்படின்னு. அப்போது அந்த கடன் கொடுத்தவர் இவர்கிட்டக்க வந்து இந்த கடனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாஸ்கர ராயருடைய மனைவி அங்கே வந்து உனக்கு எத்தனை பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லு, இப்போ கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அப்படியே கொடுத்து விட்டு நீ இங்கேருந்து செல்லலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த கராரான கடன்காரரும் அங்கேருந்து சென்று விட்டாராம். பாஸ்கர் ராயரை அந்த கடன்காரர் மறுபடியும் பார்க்கும் பொழுது தாங்கள் தான் கடன் செலுத்தி விட்டீர்களே அப்படின்னு சொன்னாராம். பாஸ்கர் ராயருக்கு ஒன்றும் புரியவில்லை. உங்கள் மனைவி தான் எனக்கு பணம் கொடுத்து விட்டார்களே அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படி உனக்கு அவ்வளவு பணம் கிடைத்தது அப்படின்னு பாஸ்கர் ராயர் தன் மனைவியிடம் போய் கேட்கும் பொழுது பாஸ்கர் ராயர் மனைவி சொன்னாலும் நான் எப்பொழுது அந்த கடன்காரருக்கு பணம் கொடுத்தேன் அப்படின்னு கேட்ட பொழுது தான் பாஸ்கர் ராயருக்கே ஒன்று புரிய வந்தது. தன் உபாசனாமூர்த்தியாகப்பட்ட அந்த அம்பிகை ப லலிதா மகா திரிபுர சுந்தரி தேவியே ஒரு மனித ரூபம் எடுத்து தன் கடனை அடைத்திருக்காள் அப்படிங்கிறது அப்பொழுது தெரிய வருது. பாஸ்கர ராய சுவாமிகள் இந்த பாஸ்கர ராயர் லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்கார். அந்த பாஷ்யம் எழுதுறதுக்கு அவருக்கு உந்துதலாக இருந்த அந்த இருந்த என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னால் அன்னை பராசக்தியுடைய அருள் கடாட்சம்தான். ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி லலிதா மகா திரிபுர சுந்தரியுடைய ஆயிரம் நாமாக்களை எல்லாம் அந்த வசன்யாதி வாக்தேவதைகள் ஏற்படுத்தினார்கள். இந்த லலிதா சஹஸ்ரநாமம் எப்படி கிடைத்தது அப்படின்னு பார்த்தோம்னால் ஞானத்துக்கெல்லாம் ஞானமாக இருக்கக்கூடிய கல்வி கடவுளாகப்பட்ட ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ மூர்த்தி ஹயக்ரீவர் வந்து இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை முதல்ல வாங்கிண்டு அந்த ஹயக்ரீவ பகவான் என்ன பண்ணுறாருன்னா ஆசானாகப்பட்ட அகத்தீசருக்கு அதை உபதேசம் செய்கிறார். அகத்தீசர் லோபாமுத்ராவுக்கு உபதேசம் செய்கிறார். இந்த குரு சம்பிரதாயத்தில் தான் வந்தது ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அப்படிங்கிற அற்புதமான அந்த ஸ்தோத்திரம். அதாவது அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தோட மகிமை என்ன அப்படின்னா நம்ம அதில் ஒரே ஒரு நாமாவளி ஸ்ரீ மாத்ரே நமஹ அப்படின்னு சொன்னோம்னாலும் கூட பாயசான்ன பிரியாயி நமஹ அப்படின்னு சொன்னாலும் எது சொன்னாலுமே சரி அம்பிகையின் அருள் கடாட்சம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்துவிடும். எவ்வளவோ கோடி ஜென்மங்களில் செய்த பாவமெல்லாம் பஸ்மமாகிவிடும். அப்பேற்பட்ட லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்கக்கூடிய அந்த மகான் தான் ஸ்ரீ பாஸ்கர ராயர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாகா அப்படிங்கிற இடத்துல கம்பீரராயர் அப்படிங்கிற ஒரு மகான் இருந்தார். அந்த கம்பீரராயருக்கும் கோணாம்பிகைக்கும் அன் அன்பு புதல்வனாக வந்து பாஸ்கரராயர் பிறக்கிறார். அவருடைய ஏழாவது வயதில் அவருக்கு வாக்தேவியோட உபாசனை சரஸ்வதி தேவி உபாசனை எடுத்து வைக்கப்படுகிறது. பாஸ்கரராயர் சின்ன வயசுலேருந்தே தேவி உபாசகராக வாழ்ந்து வரார். அம்பாளோட அருள் அருளாசி பரிபூர்ணமாக அவருக்கு இருக்குது. அதனால் ஏழு வயதுலேருந்தே இந்த சரஸ்வதி தேவியோட பீஜாட்சத்தை ஜபித்துட்டே வரார். இந்த சின்ன குழந்தை சின்ன வயதுலேருந்தே அம்பாள் மீது ரொம்பவும் பக்தியோடு இருக்கிறத பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அரசர் வந்து சபேஸ்வரர் அப்படிங்கிற அரசர் இருக்கார். அவருக்கு பாஸ்கரராயர் மேலே ரொம்பவும் மரியாதையும் மதிப்பும் ஏற்படுறது. இந்த பாஸ்கர ராயரோட தாய் தந்தையர் வந்து அவர்கள் அவருடைய குருவாகப்பட்ட நரசிம்மசுவாமி அப்படின்னு சொல்லி நரசிம்மசுவாமி அப்படிங்கிறவர்கிட்ட இவருக்கு குருகுலவாசம் போக வைக்கிறார்கள். அந்த நரசிம்மானந்தநாதர் அப்படிங்கிற அந்த மகான் அவருக்கு இவர் குருவாக இருக்கார். பிற்காலத்தில் பாஸ்கர ராயர் வளர்ந்துட்டு வர வளர்ந்துட்டு வர அவரோட பேரும் புகழும் வளர்ந்து கொண்டே வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய அரசரும் அவரை பாராட்டி கொண்டு அவர் மீது ரொம்பவும் அன்பு அன்பும் நட்பும் பாராட்டி கொண்டு வருகிறான். அந்த சந்திரசேனன் அப்படிங்கிற அந்த காசிராஜனுக்கு இவர் மீது ரொம்ப அதீதமான பக்தியும் இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு இவர் மீது பொறாமை அதிகமாகிறது. யாருக்காவது பேரோ புகழோ இறைவன் அருளால் வந்து விட்டது அப்படின்னு சொன்னால் இறைவன் படைத்த அதே மனிதருக்கு ஏன் பொறாமை வருகிறதுங்கிறது பெரிய விந்தை உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த மகான் மீது அவதூறாக பேசலாம், இவரை வந்து இவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறத காண்பித்து விடலாம் அப்படின்னு எண்ணிய சில பேர்கள் எல்லாம் பாஸ்கர ராயரிடம் ஒரு சந்தேகம் கேட்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு வருகிறார்கள். அது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தார்கள்னா, அம்பிகையுடைய லலிதா சஹஸ்ரநாமத்திலிருந்து ஒரு கேள்வியை கேட்போம். அந்த கேள்விக்கு நிச்சயமாக இவரால் பதில் சொல்ல முடியாது. உண்மையிலேயே அது மிகவும் கடினமான கேள்விதான். அதற்கு யாராலும் சாதாரண மனிதரால் எந்த மனிதராலும் பதில் சொல்லவே முடியாதுங்கிறது தான் சத்தியம். இவர்கள் பாஸ்கர் ராயர்கிட்டக்க அந்த கேள்வியை கேட்கிறார்கள். சுவாமி, எங்களுக்கு ஒரு சந்தேகம். மகா சதுஷ்டி கோடி யோகினி கண சேவிதாயை நமஹ அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமாவளி இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தாங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள், சுவாமிகள் என்ன சொல்கிறாருன்னா, மகா சதுஷ்டி கோடி யோகினி கண சேவிதாயை நமஹ அப்படின்னு சொன்னால் அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னால், அறுபத்தி நான்கு கோடி யோகினி தேவதைகள் புடைசூட அம்பிகை நவாபரணத்தில் வீட்டிலிருந்து கம்பீரமாக அனுகிரகம் செய்கிறாள் அல்லவா, அந்த அம்பிகையை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சுவாமிகள் சொல்கிறார். சரி சுவாமி, ரொம்ப சந்தோஷம். மகா சதுஷ்டி கோடி யோகினி கண சேவிதாயை நமங்கிறதுக்கு அர்த்தம் தெளிவாக சொல்லிவிட்டீர்கள். அந்த அறுபத்தி நான்கு கோடி தேவதைகள் யார் யார், அவர்கள் என்ன வஸ்திரம் அணிந்திருக்கிறார்கள், அவர்கள் கையில் என்ன ஆயுதம் இருக்குது, அவர்களை பற்றி தாங்கள் விரிவாக சொல்ல வேண்டும் அப்படின்னு பாஸ்கர் ராயரிடம் கேட்கிறார்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் திதி நித்யாக்கள் அப்படின்னு சொன்னால் சில பெயர்கள் எல்லாம் நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி அறுபத்தி நான்கு கோடி யோகினி தேவதைகளோட பெயரை சொல்லணும் அப்படின்னால் அது சாட்சாத் அம்பிகையால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவதானே ஸ்ரீபுரத்தில் வாசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த நிலையில் பாஸ்கர் ராயர் கண்ணை மூடி அம்பிகை பராசக்தியை தியானித்து, சரி அடி அடியேன் சொல்கிறேன் எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாமாவளியாக சொல்லிட்டு வரார். ஒவ்வொரு யோகினியுடைய பெயராக சொல்லிக்கொண்டே வரார், தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரார். இவர்களும் எழுதி கொண்டே வருகிறார்கள். இவர் சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பெயர் வரைக்கும் சொல்லிட்டார். பாஸ்கர் ராய சுவாமிகள் கிட்டத்தட்ட நாள் கணக்கில் அங்கிருந்து எங்குமே நகரவில்லை. இவர்களாலும் எங்குமே செல்லவே முடியவில்லை. இவர்களுக்கு ரொம்பவும் கஷ்டம் ஏற்பட்டு விடுறது. ஒரு லட்சம் நாமாவளி மேல் இவர்களால் தாங்க முடியவில்லை. சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள், உங்களை ஆழம் பார்ப்பதற்காக தான் நாங்கள் இதெல்லாம் செய்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாஸ்கர ராய சுவாமிகள் என்ன சொன்னார்னா, தாங்கள் என்னை ஆழம் பார்ப்பதற்கு என்ன இருக்கு, நான் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொன்னாராம். என்ன நீங்கள் சொல்லலைன்னா அப்போ இந்த நாமாவளிக்கெல்லாம் அர்த்தம் யார் சொல்லி கொண்டு வரா அப்படின்னு பாஸ்கர் ராயர்கிட்ட கேட்கும் பொழுது சுவாமி சொன்னாராம், சரி இதோ பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் மந்திர தி அந்த மந்திர ஜலத்தை வந்து கையில் வச்சிருக்கார்ல கமண்டலத்தை, அதை இந்த பண்டிதர்களோட கண்ணிலெல்லாம் தெளிக்கிறாராம். இப்பொழுது பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னு பாஸ்கர் ராய சுவாமிகளோட உடலுக்குள்ளேயே சாட்சாத் அம்பிகை அன்னை காமாட்சி ஒரு கிளி ரூபத்தில் அமர்ந்து கொண்டு இந்த எல்லா தேவதைகளோட பெயரையும் சொல்வது இவர்களுக்கு தெரிகிறது. அந்த அம்பிகை தான் எனக்குள் இந்த கிளி ரூபம் தரித்து கொண்டிருக்காளே தவிர அடியேனுக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் அந்த அம்பிகை பராசக்தியின் அருள் கடாட்சம் தான் அப்படின்னு சொன்னாராம் பாஸ்கர் ராயர். சுவாமி, எங்களை தயவு செய்து மன்னித்து விடுங்கள், நாங்கள் வந்து இதற்கெல்லாம் பிராயச்சித்தம் தேட வேண்டும், எங்களுக்கும் அம்பிகை உபாசனை தாங்கள் நல்லபடியாக எங்களுக்கு அமைய வேண்டும் அப்படின்னு தாங்கள் அனுகிரகம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன பொழுது பாஸ்கரராய சுவாமிகள் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொன்னாராம். இவர்களும் இந்த மத் அவர்களும் விடாமல் என்ன கேட்டார்கள்னா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் எங்களுக்கு கிடைக்காதல்லவா, தாங்கள் எப்படியாவது அம்பிகை காமாட்சியின் அருளுக்கு நாங்கள் கடாட்சத்துக்கு பிரா பாத்திரமாக வேண்டும், அதற்கு நாங்கள் என்ன உபாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது சுவாமிகள் அப்பொழுதுதான் அந்த அற்புதமான ரகசியத்தை சொன்னார். அந்த ரகசியம் என்ன அப்படின்னால், க்ளீம் பீஜாட்சரத்தை ஜபித்து கொண்டே வாருங்கள். க்ளீம் பீஜாட்சரத்தை ஜபித்தீர்கள் என்றால் உங்களுக்கு சரஸ்வதி கடாட்சமும் சரி, மகாலட்சுமி கடாட்சமும் சரி, இவை இரண்டுமே கிடைத்துவிடும். அம்பிகை காமாட்சியோட பரிபூர்ண கடாட்சத்துக்கு தாங்கள் பாத்திரமாகிறீர்கள். க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை ஜபித்து கொண்டே வந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் எல்லா நன்மைகளும் நடக்கும். அது உறுதியான நம்பிக்கையுடன் உச்சரித்து கொண்டு வந்தாலே போலும் அம்பாள் உங்களுக்கு எல்லா கடாட்சத்தையும் கொடுத்துருவா அப்படின்னு பாஸ்கர் ராயர் சுவாமிகள் சொன்னார். அதற்கு அதற்கு இவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அனுகிரகம் நமக்கும் கிடைத்தது அல்லவா. வெறும் க்ளீம் அப்படிங்கிற பீஜாட்சரத்தை ஜெபித்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும். ஒரு தேவி பாகவதத்தில் நம்ம பார்த்திருப்போம், ஹ்ரூ அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை சொல்லும், ஒரு வேடன் எங்கே இருக்குது அந்த காற்று பன்றின்னு கேட்பான். அப்பொழுது ஹ்ரூ அப்படின்னு சொல்லும். இந்த ஹ்ரூவும் ஹ்ரீம் பீஜாட்சரத்துடைய ஒரு வேரியன்ட் அப்படின்னு அம்பாள் எடுத்துட்டு என்ன பண்ணுவாளாம் பராசக்தி, அந்த குழந்தைக்கு பீஜாட்சரம் ஜெபித்த பலனை கொடுத்து அந்த குழந்தை ரொம்ப சிறந்த செல்வந்தனாகவும் ஞானவானாகவும் மாற்றினாலாம் பராசக்தி. அப்பேற்பட்ட கருணையுடைய கருணை கருணை ஹிருதயம் படைத்தவள் தான் அம்பிகை பராசக்தி. அதனால் இந்த க்ளீம் பீஜாட்சரத்தை ஜெபித்தோம் அப்படின்னு சொன்னால் என்றைக்குமே நமக்கு பல கோடி நன்மைகளை பராசக்தி அருளிக்கொண்டே இருப்பாள். பாஸ்கரராயர் காசி கஷேத்திரத்தில் பாஸ்கரன் அதாகப்பட்ட ஆதித்யன் ஆதித்ய பகவான் மீது ஒரு துதி பாடுறார். அந்த துதியை பாடி அவர் இன்னொரு அற்புதத்தையும் நிகழ்த்தி காட்டுறார். என்ன அப்படின்னால், அங்கு ஒருத்தர் அவர் வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில் ஒரு ஜீவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலையிலிருந்து அதற்கு விடு அதை அந்த இந்த ஜீவனை விடுவித்து மறுபடியும் அதை ஒரு ஆண்மகனாகவே அந்த ஜீவன் ஆசைப்பட்டது போலவே அதை மாற்றி மாற்றி கொடுத்தார் அப்படின்னால் அதற்கு அந்த பாஸ்கர மந்திரத்தை பிரயோகம் செய்து அவ்வாறு செய்தார் இந்த மகான். அது மட்டுமல்லாமல் எப்படி ஆதிசங்கர பகவத்பாதால் மண்டல மிஸ்ரரை ஒரு வாதில் வென்றாரோ அது போலவே வல்லப சம்பிரதாயத்தில் ஒரு வித்வான் மிக மிக சிறந்த வித்வானாக இருந்தார். அவரை ஸ்ரீ பாஸ்கரராய சுவாமிகள் அவருடைய வாதத்தின் தன்மையால் வென்றாள். சாட்சாத் பகலாமுகி அன்னையை இவர் கடாட்ச இவருடன் இருக்கும் பொழுது இவரை யாரால் தான் வாதில் வெல்ல முடியும்? அதனால் இவருடைய இன்னொரு குரு இன்னொரு குருவாக இருந்த அந்த மகானும் இவருக்கு அவருடைய இரண் அந்த மகளை இவருக்கு திருமணம் செய்து வைத்தார் அப்படிங்கிறது பாஸ்கரராயருடைய ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு ச பெரிய விஷயம். அந்த சூரிய பகவான் மீது அவர் பாடின அந்த ஸ்தோத்திரத்தின் பேரதனால் திருஷ பாஸ்கரம் அப்படின்னு பெயர். ஒரு ராஜா வரார். அந்த ராஜா வந்து அந்த கேட்குறார், எனக்கு இந்த சூரியோபாசனை பண்ணி எனக்கு இந்த கஷ்டத்தை தாங்கள் திருப்பி செய்து இந்த கஷ்டத்தை போக்கி கொடுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த துரு திருஷ பாஸ்கரத்தை பாடி அந்த ஆணுமல்ல பெண்ணுமல்ல அப்படிங்கிற நிலையை மாற்றி அவரை ஆண்மகனாக மாற்றி கொடுத்தார். பாஸ்கரராய சுவாமிகள் கடைசியில் எங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய குரு இருக்கக்கூடிய ஸ்ரீ கங்காத கங்காதர வாஜ்பேயர் அப்படிங்கிறவர் கும்பகோணம் பக்கத்தில் கூடிய திருவாலங்காட்டுக்கு வந்திருக்கார் அப்படின்னு தெரிஞ்சு பாஸ்கரராயபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமமே இவருக்கு பரிசாக வழங்க வழங்கப்படுறது அந்த அரசனால். அங்கேயே இருந்து தொண்ணூற்றி ஐந்தாவது ஆண்டில் பாஸ்கரராயபுரத்தில் அன்னை பராசக்தியுடன் இந்த மகான் ஒன்றரை கலந்து அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றானது அப்படின்னு சொன்னால் பாஸ்கரராய சுவாமிகள் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மகான். இன்னொன்னும் சொல்லலாம். ஒரு முறை பாஸ்கரராய சுவாமிகள் கிட்டக்க யாரோ ஒருத்தர் வந்து தாங்கள் ஏன் எனக்கு நமஸ்காரம் செய்ய மாட்டீர்கள் அப்படின்னு யாரோ ஒரு பெரியவர், அவர் பெரியவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது பாஸ்கரராய சுவாமிகள் என்ன பண்ணாராம், அவர் கையில் வச்சிருந்த தடியை வச்சு அதுக்கு நமஸ்காரம் பண்ணாராம். நமஸ்காரம் பண்ண அடுத்த மாத்திரத்தை அந்த தடி வெடித்து செதறியதாம். இதனால் தான் நான் உங்களுக்கு நமஸ்காரம் செய்யவில்லை, என் தோள்களில் பராசக்தி எப்பொழுதுமே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள், அதனால் நான் ச மனிதர்களுக்கு என்னால் நமஸ்காரம் செய்ய இயலாது, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பாஸ்கரராய சுவாமிகள் சொன்னாராம். அம்பிகையின் அருளுக்கு பரிபூர்ண பாத்திரமான இந்த ரொம்ப அற்புதமான மகானாகப்பட்ட பாஸ்கரராய சுவாமிகளுடைய அந்த பாஸ்கரராயபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலை கண்டிப்பாக சென்று தரிசனம் செய்ய வேண்டும். லலிதா சஹஸ்ரநாமம் நமக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னால் கண்டிப்பாக பாராயணம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் சர்வ மங்களங்களும் மங்களங்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி எல்லா வித கஷ்டங்களும் உங்களை விட்டு அகலும் அப்படின்னு உறுதியாகவே சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரி அன்னை காமாட்சியின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.